அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும்? மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தில் ராசிநாதன் புதன், அப்போது அதே போல் மூன்றாம் இடத்தில் சூரியன் உங்களுக்கு முயற்சிக்கூடிய ஒரு கிரகம், உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய சூரிய பகவான் இருக்காரு. அதற்கடுத்த அமைப்பாக சுக்கிரன் ராசிக்கு ஒரு முப்பது சதவீதம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. அப்போது சுக்கிரன் தொடர்பு கிட்டத்தட்ட ஒன்பதாம் இடத்துல கிடைக்குது அவருக்கு. அப்போது எல்லாத்துக்கும் மேலாக ராசிக்கு உங்களுக்கு செவ்வாய் வந்து இந்த மாதம் முழுவதுமே ஒன்பதுல சனியினுடைய சம்பந்தப்பட்டிருக்காருங்க. அப்போது இதுதான் உங்களுக்கு பொதுவாக இருக்கிற கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளுக்கு என்ன மாதிரியான கொடுப்பினை இந்த மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மார்ச் மாதம் தொடக்கத்தில் ஒன்றுலேருந்து ஒரு பதினைந்து இருபது தேதி வரைக்குமே இந்த கிரக யுத்தம் சூரியன் சனி அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் அந்த சூழ்நிலை ஏற்பட போகுது ஒன்பதாம் இடத்துல. அப்போது இந்த சனியினால் சூரியன் கெடுது, சூரியனால் சனி கெடுது அப்படிங்கிற அமைப்பு ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட போகுதுங்க. அப்போது இந்த இடத்துல புதன் போய் மாட்ட போகிறாரு. அப்போது மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களை நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு ஐடியாவை நீங்கள் வச்சுக்கணும். எதுலேயுமே போயிட்டு மூக்க நுழைச்சி ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பித்தோம், இல்லை நல்ல காரியம் கிடைக்குது, நல்ல விஷயம் கிடைக்குது, அதை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து தயாராக இருக்கவே கூடாது. காரணம், உங்களுக்கு வந்து இந்த கிரகநிலைகள் அடிவாங்கி இருக்கின்ற காரணத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வருது அப்படின்னா பின்னால் பிரச்சனையோடு தான் அது முடியும் அப்படிங்கிறது விதி. ஸோ அதை நீங்கள் வந்து யோசித்து பார்க்கணும், எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்போ யாராச்சும் உங்களுக்கு வந்து ஒரு புதிய நபர் அறிமுகமாகறாரு அப்படின்னா அந்த நபர் யாராவது ஒரு விஷயத்த உங்களுக்கு செஞ்சு தர போகிறாரு, அவர் வந்து நம்மளுக்கு சாதகமாக செயல்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதிலாம் கொடுத்துருக்காரு. அப்போது அந்த சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு போலியான வாக்குறுதியை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த நபரின் தொடர்பு வந்து பின்னாடி உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. ஸோ அந்த நபர் நம்ம பார்த்தோம்னா உங்களுடைய ஜாதக அமைப்புக்கு ஏற்ற நபரா அப்படிங்கிறத நீங்கள் ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பழக்குங்க. அப்படிப்பட்ட நபர் தான் உங்களுக்கு உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அந்த இடத்துல அந்த ராசி, அந்த நட்சத்திரம், அந்த லக்கணம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அப்படி இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிமுகம் ஆகிறாரு, அது வந்து உங்களுடைய எதிரான ராசி, நட்சத்திரம், லக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்போது என்னாகும், காலப்போக்கில் நெருங்கி பழக பழக அது பின்னாளில் அவங்களுடைய டேஸ்ட்னால உங்களுடைய விருப்பங்கள் வேறு மாதிரி இருக்கும். அதனால் வந்து விரிசல்களும் பிரிவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது புதியதாக உங்களுக்கு உயிர் காரகத்துவமில் யாராச்சும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அறிமுகமாகறாங்க அப்படின்னா அது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து உயிர் காரகத்துவம். சரி, மற்ற விஷயத்தை பார்க்கலாம். செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் இடத்ததிபதி. அப்போது ஆறாம் இடத்ததிபதி கிட்டத்தட்ட ஒன்பதில் வரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு மனதில் வந்து ஒரு திருப்திகரமான சூழ்நிலை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காது. அதில் வந்து குற்றம், குறை, மன வருத்தம், நெஞ்சை வந்து அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பிசையுது, அந்த மாதிரி உங்களுக்கு திருப்தி இல்லை, எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு குறையோடு தான் ஒரு நிறையை வந்து நீங்கள் ஏற்றுப்பீங்க. ஸோ ஒரு பெரிய குறை இருக்கும், அதோட தான் அந்த நிறைகளை நீங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட சூரியன் சூரியன் வந்து மூன்றாம் இடத்த அதிபதி, அவரும் அடி வாங்கின அமைப்பில் இருக்கிறதால முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் உதவிகள் உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது, மறுக்கப்படும். சரியான முறையில் உங்களுக்கு உதவி கிடைக்காது. அப்போ என்ன நடக்கும், நீங்கள் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் தேடி ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு கை கொடுக்காது. உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் வேலை செய்கிற இடத்துல ஒரு தலைமை இடத்துல இருக்கிறாங்கன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு எதுவுமே கிடைக்காது. அப்போது உங்ககிட்ட சனி சனி வந்து அடி வாங்கின நிலையில் இருக்கிறதால உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களுமே ஒரு ஒத்தாசையாக இருக்க மாட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு முக்கிய ஒரு முக்கிய பலனாக நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழ்மட்ட ந லெவல்லையும் மேல்மட்ட லெவல்லையும் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்க பிரச்சனையில் வந்து நீங்கள் போய் மாற்ற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சப்போர்ட் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தவங்களுக்கு ஒரு இணைப்பு பாலமாக நீங்கள் செயல்படவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எதுக்குமே எனக்கும் அதுக்குமே சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இருக்கணும். சின்ன சின்ன ஒரு ஆராய்ச்சி, இப்போ வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆதாயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாலுமே இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவு உங்களுக்கு இருக்காது. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குங்க. அப்போது நீங்கள் வந்து ரெண்டு பேருக்கும் நடக்கிற விஷயத்தில் நீங்கள் போயிட்டு தலையை நுழைக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் சரியாக இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி இணைப்பு விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே யாரோ ஒருத்தவங்க சண்டை போட்டுக்கு யாரோ ஒருத்தவங்க பகையாக நீங்கள் தான் வந்து முழு காரணமாக மாறிடுவீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது உங்களை பற்றி மற்றவங்க பேசுகிற நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. அப்போது வேறு யாருக்கோ பிரச்சனை, அப் அதனால உங்களுக்கு நீங்கள் மாட்டிப்பீங்க. இல்லை அவங்க எப்படியாச்சும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க.
அப்போது உங்களுக்கு மற்ற மற்றவர்கள் பிரச்சனை மூலமாக உங்களுக்கு தலைகுனிவு ஏற்பட வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. சுக்கிரன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் ஐந்தாம் இடத்த அதிபதியாகவும் எழுபது சதவீதம் பன்னிரெண்டாவது அதிபதியாகவும் செயல்படக்கூடிய மிதுன ராசிக்கு சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல இருக்காருங்க. அப்போ ஓரளவுக்கு சுக்கிரனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள், வாரிசு அமைப்புகள், பெண்கள் மூலியமான சில விஷயங்கள், வாக்குறுதிகள், இதெல்லாம் வந்து அவங்க யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இதை மாதிரி விஷயங்கள் மூலமாக ஏதாவது ஒரு ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனால் ஒரு முழுமையான அமைப்பு இருக்குது. அப்போது இறுதியாக பார்த்தோம்னா செவ்வாய், சனி இவங்கெல்லாம் வந்து அதே சமயத்தில் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த காம்பினேஷன் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அப்போ பாக்கியாதிபதியும் ஆறாம் இடத்ததிபதி, லாபாதிபதி, எட்டாம் இடத்ததிபதி இவங்க எல்லாமே சேர்ந்து இரண்டு கிரகங்கள் பாவ கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அப்போது இந்த பாவ கிரகங்களின் இணைப்பு, தொடர்பு, இந்த அமைப்புகள் யாருக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, இடம் சம்பந்த விஷயத்தில் ஈடுபாடு காட்டக்கூடியவங்களுக்கு, அதன் இடத்த வந்து அதுக்கடுத்து பார்த்தோம்னா சிகப்பும் கருப்பும், சிகப்பும் நீலமும் கலந்து ஒரு வேலையை செய்கிறீங்க, இந்த நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சில விஷயத்தில் நீங்கள் வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு லைனில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு, அதுக்கடுத்து வந்து ஒரு வாகன அமைப்பை இயக்கிவிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வாகனத்தால் தான் உங்கள் லைஃப் போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த அமைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மிஷன், இந்த டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட மிஷின் ஓட்டுறவங்க அப்படின்னா இந்த அமைப்புகள், ஜேசிபி, கரடு முரம் முரடான கிரெயினு, இந்த மாதிரி இயந்திரங்களை இயக்கி கொண்டு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கடுத்த அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாயின் கிரகம் அப்படின்னாலே மோட்டார் சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பு, சனி வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இது இரண்டுமே இணைந்து இருக்கின்ற காரணத்தால் இது இணைந்து வேலை செய்கிறவங்களுக்கு இது மாதிரியான சில விஷயத்தில் இருக்கவங்களுக்கு கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு எதிர்பாராத திடீர் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை எதிர்பார்க்க முடியும். இது வரைக்கும் உங்களுக்கு வேலையில் வந்து நிறைய பிரச்சனை இருந்திருக்கும், அது எல்லாமே முடிஞ்சு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை மாற்றம் அப்படி கிடைக்க போகுது. புதிய வேலை தொடங்குறது, உங்களுக்கான அங்கீகாரம், வருமானம் இதெல்லாம் வந்து இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, நிறைய பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடியறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலையில் இருக்கிற மிதுனராசி அன்பர்களுக்கு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவுமே சீக்கிரமாக முடிய போகுது அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த பேரை எப்படியாச்சும் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல்டு ஒர்க் அலைஞ்சி திரிஞ்சு பண்ணி நீங்கள் சூப்பராக வருவீங்க இந்த மாதத்தில். மற்றபடி கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.